India Alert.
குற்றங்களுக்கு எதிரான குரல்.
வந்துட்டீங்களா? இந்த பொக்கேவும் கேக்கும் எனக்காகவா?
ஆமா, உனக்கு தான்.
ஃபர்ஸ்ட் டைம் இப்படி எனக்கு கேக்கும் பூவும் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. ஏதாவது விசேஷமாங்க?
இன்னைக்கு என் மனசுக்கு தோணுச்சு நீ எனக்கு ஒரு நல்ல பொண்டாட்டின்னு, அதான் இது வச்சுக்க. அப்புறம் கேக்கும் வாங்கிட்டு வந்திருக்கேன், சாக்லேட் கேக். வா சாப்பிடலாம்.
நீங்களும் சாப்பிடுங்க.
கேக் பூராவும் நீ தான் சாப்பிடணும். இன்னும் கொஞ்சம் சாப்பிடு. கேக் போதுமா? இல்ல. வா.
இல்ல வேணாங்க, இல்ல வேணாம்.
ரியா எனக்கு தான் சொந்தம், ரியா எனக்கு தான் சொந்தம். அவ மட்டும் எனக்கு சொந்தமாகல, அப்புறம் வேற யாருக்கும் சொந்தமாக விட மாட்டேன், யாருக்கும் சொந்தமாக விட மாட்டேன், யாருக்கும் சொந்தமாக விட மாட்டேன். அவ எனக்கு தான், எனக்கு மட்டும்தான்.
டாக்டர் ரியா சர்மா.
கையெடு, கையெடு. உன்கிட்ட அவகிட்ட இருக்கிற விஷயம் இல்லை. நீ எனக்கு தான் சொந்தம், ரியா எனக்கு தான் சொந்தம்.
ஒருவேளை இவங்க தான் அந்த பொண்ணா? இவளால தான் என்ன தினமும் போட்டு அடிக்கிறாரா?
அட, உங்க செஷன் நேத்து தானே, அப்புறம் இன்னைக்கு இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மேடம், எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது. அது ராத்திரி பூரா தூக்கம் இல்லை, பகல்ல நிம்மதியும் இல்லை. நான் பைத்தியம் ஆயிட்டேன்.
என்ன என்ன பேசுறீங்க நீங்க? என்னாச்சு உங்களுக்கு?
மேம், நான் உண்மையை தான் சொல்றேன். நான் டபுள் ஷிஃப்ட் ஆட்டோ ஓட்டுறேன். நான் ரொம்ப நல்லா பணம் சம்பாதிப்பேன். வீட்டு வேலையும் எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன்.
புரியல.
எனக்கு உங்க மேல காதல் வந்துருச்சு. இப்பவே என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க.
என்ன முட்டாள்தனமா உளறிட்டு இருக்க? என் காலை விடு.
நான் உங்களை ரொம்ப சந்தோஷமா வச்சுப்பேன்.
ரியா, என்ன நடக்குதுங்க?
விடு.
ஒன்றும் இல்லைம்மா, என்னோட பேஷண்ட் இவர் ஆட்டோ ஓட்டுறாரு. என்னாச்சுன்னு தெரியல, எனக்கு ஒன்றும் புரியலம்மா.
அம்மா வணக்கம்மா. அம்மா நீங்க எடுத்து சொல்லி புரிய வைங்களேன்.
பைத்தியம் பிடிச்சிருச்சா உனக்கு? உன் நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாத்தியா? உன்னோட தகுதி என்னன்னு உனக்கு தெரியுமா? முட்டா பயல, மறுபடியும் நீ எங்க கண்ணில் படவே கூடாது, புரிஞ்சுதா?
ஆனா அம்மா அது
முதல்ல இங்க இருந்து கிளம்பு. வெளியில போறியா போலீஸ கூப்பிட்டுமா?
அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அண்ணா ஒரு நிமிஷம்.
ஆ
இந்த ரியா சர்மாவோட கிளினிக் எங்க இருக்கு?
மேடம் கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக போங்க, அங்கே ரைட்டு வரும், அதில் திரும்புங்க.
ரொம்ப நன்றிண்ணா.
ஆ பரவாயில்ல.
அண்ணா நேரா போங்க.
அடுத்த செஷனுக்கு நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
Okay madam.
Okay. ஆ, நீங்கள் உள்ள வாங்க.
மேடம், மேடம், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ பேசலாம். ஆனால் என்ன உங்களுக்கு இவ்வளோ காயம் பட்டிருக்கு? I think நீங்கள் ஜென்ரல் ஃபிசிஷியனை பார்க்கறது தான் நல்லதுன்னு தோணுது.
இல்ல, காயத்தை பத்தி விடுங்க மேடம், அதெல்லாம் பழக்கமாயிடுச்சு. உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
ஆ சொல்லுங்க, என்னாச்சு?
என் புருஷன் ரகுன்னு ஒருத்தர் வரார்ல உங்ககிட்ட?
ஆமாம், என்னோட பேஷண்ட் தான் அவரு. ஏன் என்னாச்சு?
நான் தான் அவரோட பொண்டாட்டி சுனிதா. அவரு ரொம்ப ஒரு மாதிரியான கேரக்டர். உங்களை பார்த்து உங்க மேல ஒரு மயக்கம் அவருக்கு. உங்க மேல உள்ள மயக்கத்துல என்ன போட்டு டெய்லி அடிக்கிறாரு. நேத்து ரொம்ப அடிச்சிட்டாரு, ரொம்ப.
இங்கேயும் அந்த ஆள் வந்தான். நேத்து ஒரு பெரிய கூத்து பண்ணிட்டு போனான். என் வாழ்க்கையவே ஒரு கூத்தாக்கிட்டு போயிட்டான் நேத்து.
என் வாழ்க்கையை தான் அவர் அப்படி பண்ணி வச்சிருக்காருன்னு நினைச்சேன். அவருக்கு வலியெல்லாம் 4 நாளைக்கு முன்னாடி குணமாயிடுச்சு. என்ன உங்க மேல உள்ள மயக்கத்துல வந்துட்டு இருக்காரு. நான் பார்க்க உங்களை மாதிரி இல்லல்ல, அதனாலதான் என்ன அடிக்கிறாரு. மேடம், ஏதாவது மாத்திரை மருந்து எதா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு கொடுத்துருங்க. நானும் உங்களை மாதிரி ஆயிடுறேன். அதுக்கப்புறம் என்ன அவர் அடிக்க மாட்டாரு. நான் எதுக்கு இங்க வந்தேன்னா, எந்த தப்பும் பண்ணாத ஒரு பொண்ணுக்கு தப்பா எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு தான். நீங்க பார்த்து இருங்க, அவர் சரியான ஆள் கிடையாது.
முதல்ல நீங்க ஏதாவது டாக்டரை போய் பாருங்க. நீங்க ஏதாவது வைத்தியம் பண்ணுங்க. கிளம்புங்க.
நீங்க கவனமா இருங்க மேடம்.
ம் சரி.
எல்லாம் கலிகாலம், வேற என்ன சொல்றது? யாராவது இந்த மாதிரி நடந்துக்குவாங்களா? ரியா, இதுக்கப்புறம் உன் கிளினிக் அக்கம் பக்கத்துல கூட அவன் நடமாடக்கூடாது, தெரிஞ்சுக்க.
எனக்கு என்ன பேசுறீங்கன்னு புரியல. அவனை ஏன் காப்பாத்த பாக்குறீங்க? அவனை போலீஸ்ட்ட புடிச்சு கொடுத்து எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணிடலாம்.
ஆ,
இல்லப்பா, அம்மா அவனை நல்லா திட்டி விட்டாங்க. I think so இனிமே அவன் மறுபடியும் வரமாட்டான்னு.
ஒருவேளை வந்தான்னா?
அப்ப நானே ஹேண்டில் பண்ணிக்கிறேன். You don't வரிமா, please don't take tension, please.
இங்கே பாரு ரகு தம்பி, அவ்வளோ சீக்கிரத்தில் நீ காதல் தோல்வி அடையக்கூடாது. பெரிய பெரிய ராஜாக்கள்லாம் ராணிகளுக்காக யுத்தமே பண்ணியிருக்காங்க. பொண்ணுங்கள்ட்ட போய் காதல் தோல்வி அடையக்கூடாது. இன்னொரு தடவை முயற்சி பண்ணிப்பாரு.
நான் போவேன். அந்த நாதாரி ஒருத்தர் இருக்கானே, அவனை நான் அறுத்து போட்டுருவேன்.
ம்.
ராஜாக்கெல்லாம் ராணியை யுத்தத்துல தானே ஜெயிச்சாங்க. அவங்க சம்மதிக்கலன்னா தூக்கிட்டு வந்துருவாங்கல்ல. நான் அன்பா சொல்லி சம்மதிக்க வைக்கிறேன். அப்படி இவ சம்மதிக்கல, அப்ப தூக்கிட்டு வருவேன்.
ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட் ரியா, இவ்ளோ கேர்லெஸ் எல்லாம் இருக்க கூடாது.
ஏய், இவ்ளோ பயந்தா வேலை எப்படி பாக்குறது? இப்ப அவன் மறுபடியும் வந்தானா நான் அவனை ஹேண்டில் பண்ணிக்கிறேன்.
தேவையில்லாத பிரச்சனையை நீ எதுக்கு ஹேண்டில் பண்ணணும்?
ஐயோ, நான் ஏன் அப்படியெல்லாம் பிரச்சனையை இழுத்துக்க போறேன்? நான் இந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண கத்துட்டு இருக்கேன், அவ்வளோதான். I know அந்த ஆள் கொஞ்சம் டேஞ்சர் தான். அப்படி நான் இன்னைக்கு பயந்துட்டேன்னா அப்புறம் நாளைக்கு இன்னும் பயமுறுத்துவான்.
டாக்டர் மேடம், வெளியில வரீங்களா? எனக்கு உங்க கூட கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு.
ரோஹித் ப்ளீஸ் என்னை போக விடு. நான் அவனுக்கு புரிய வச்சு அனுப்பி விட்டுடுறேன். ப்ளீஸ் ப்ளீஸ், நீ கேபின்ல இருந்து வெளியில மட்டும் வராத.
ரியா, இந்த மாதிரி ஆளுங்களை நம்ப முடியாது.
ப்ளீஸ் ரோஹித், என்ன நீ கொஞ்சம் பேச விட ப்ளீஸ். நான் அவனுக்கு புரிய வைக்கிறேன், பேசி பார்க்கறேன். ஒருவேளை அவன் என்கிட்ட முட்டாள்தனமா நடந்துக்கிட்டானா அப்ப நீ வெளியில வா. ஓகே? ஆம், உங்களோட விஷயத்த நான் டாக்டர் ஷீத்தல் கிட்ட பேசிட்டேன், நீங்க அவங்கள போய் பாருங்க. என்ன விளையாட்டுது, மறுபடியும் வந்து நிக்கிறீங்க?
என்னத்த மேடம் சொல்றது? என்னால உங்களுக்காக கடவுள்கிட்ட கூட போக முடியும். எனக்கு உங்க மேல காதல் வந்துருச்சு. எனக்கு எங்க பார்த்தாலும் உங்க முகம் தான் தெரியுது. நான் என்ன பண்றது?
இத பார் ரகு, உன்னை எனக்கு ஜெயிலுக்கு அனுப்ப விருப்பம் இல்ல. அதனாலதான் நான் போலீஸை கூப்பிடாம இருக்கேன். அதனாலதான் சொல்றேன்.
நானும் அதை தான் சொல்றேன். அதை தான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ உங்க மனசுலயும் என் மேல காதல் இருக்கு. இல்லைன்னா நீங்க போலீஸை கூப்பிட்டுருப்பீங்களே. என்னை பார்த்தா உங்களுக்கு கஷ்டமா இருக்குல்ல? அதை தான் நானும் சொல்ல வந்தேன்.
உனக்கு என்ன பைத்தியமா? உனக்கு ஒரு பொண்டாட்டி இருக்கா, நீ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க? நீ அவளை எப்படி எல்லாம் அடிச்சு வச்சிருக்க?
அவ இங்க வந்தாளா? அட அது மேடம், நீங்க அதெல்லாம் விடுங்க. எனக்கு அவ மேல எந்த ஆர்வமும் இல்ல. சத்தியமா சொல்றேன். 3 மாசமா அவ முகத்தை கூட நான் பாக்குறது இல்ல. எனக்கு எல்லாமே எல்லா இடத்துலயும் நீங்க தான் தெரியுறீங்க.
என்ன முட்டாள்தனமா பேசுற? நீ அவளை அடிச்சிருக்கல்ல, அதுவும் மிருகத்தனமா. ச்சீ!
என்ன அப்படி சொன்னாளா அவ? அவளை நான் போய் வச்சுக்கிறேன். மேடம், நீங்க எனக்கு ஒரு செஷன் கொடுங்களேன். உங்க செஷனுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு செஷன் மட்டும் போதும் மேம், கொடுங்களேன்.
ரகு, என்ன விடு விடு.
நீங்க என்ன தொடும் போதெல்லாம் எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு.
என்ன பண்ற? விடு, என்ன விடுன்னு சொன்ன.
ஒரு செஷன் மேம், ஒரு செஷன் கொடுங்களேன் ப்ளீஸ் மேம்.
ரோஹித்
ஒரு செஷன்.
ரியா,
சீக்கிரம் வா.
நீங்க என்ன தொடும்போது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
ஐயோ, இன்னைக்கு உன்னை நான் கொன்னுடுறேன்டா.
ரோஹித் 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 ரோஹித், வேண்டாம் வேண்டாம், சொன்ன கேளு ரோஹித்.
ரொம்ப பண்ற நீ. ரியா, நீ என்ன தடுக்காத. வெளியே போடா, வெளியே போடா நாயே, போடா.
ரோஹித் ரோஹித்
திரும்ப இங்க வராத. திரும்ப நான் உன்னை இங்க பார்த்தா உன்னை கொன்னுடுவேன். இந்த தடவை நான் உன்னை போனா போதும் விட்டு வச்சிருக்கேன்.
ரோஹித் வா.
போடா.
ரோஹித் ப்ளீஸ் ப்ளீஸ், அமைதியா இரு, அமைதியா இரு.
வா உள்ள வா, நீ வா.
இவனுங்கெல்லாம் எங்க இருந்தா வரானுங்களோ?
India Alert, குற்றங்களுக்கு எதிரான குரல்.